ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு தேவையான சில அழகு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கரு கூட சிறிதளவு நல்லெண்ணெயை சேர்த்து பருக்கள் மீது தடவி வந்தீங்கன்னா பருக்கள் குணமாகும். திராட்சை பழத்தை சிறிதளவு எடுத்து முகத்தில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து கழுவுனீங்க அப்படின்னா முகம் பளபளப்பாக இருக்கும். தக்காளியை முகத்தில் நன்கு தேய்த்து 1 மணி நேரம் கழித்து கழுவுனீங்க அப்படின்னா முகம் பொலிவாக இருக்கும். ஆப்பிள் பழத்தை தோல் நீக்கி அரைத்து அது கூட தேன் கலந்து முகத்தில் தடவி நன்கு ஊறிய பிறகு குளிச்சிங்க அப்படின்னா முக சுருக்கம் நாளடைவில் படிப்படியாக போயிடும். புதினா, கொத்தமல்லி அல்லது கருவேப்பிலை இவற்றில் ஏதாவது ஒன்றை துவையல் செய்து தினமும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சோம்பல் ஏற்படாமல் இருக்கும். எலுமிச்சை பழத்தோலை மோர் அல்லது தயிர் கூட சேர்த்து முகத்தில் நன்கு தேய்த்து கழுவுனீங்க அப்படின்னா முகம் பளபளப்பாக இருக்கும். பெண்களுக்கு உதட்டின் மேல் மற்றும் கீழ்த்தாடைகளை வளரும் முடிகளை அகற்ற சிறிதளவு மஞ்சள் உப்பு நீரில் கலந்து முடிகளின் மேல் மெதுவாக தேய்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் முடி நாளடைவில் உதிர்ந்துவிடும். முகத்தில் உள்ள துவாரங்களை போக்க ஒரு குச்சியில் பஞ்சை சுற்றி எலுமிச்சை சாறில் நனைத்து துவாரங்கள் இருக்கும் இடத்துல தடவி வரணும். காலில் உள்ள நகங்களை உப்பு கலந்த நீரில் 10 நிமிடம் ஊற வைத்து பிறகு ப்ரஷ்ஷினால் தேய்த்திங்க அப்படின்னா நகங்கள் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். மேலும் கிருமிகளும் அழிந்துவிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.